Hello friends, welcome to Kothai lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் part 1 வீடியோவில் புளியோதரை பொடி எப்படி செய்யணும் அப்படின்றத உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அதோட கண்டினியூஷனாக part 2ல் அந்த புளியோதரை பொடியை எவ்வளோ ரைஸுக்கு எவ்வளோ நம்ம ஆட் பண்ணி அந்த புளியோதரை மிக்சிங் வந்து செய்யணும் அப்படின்றது தான் இன்றைக்கி நான் வீடியோவில் காட்ட போகிறேன். இந்த மாதிரி டேஸ்ட்டில் நீங்கள் புளி சாதம் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி செஞ்சு பார்ப்பீங்க. ஏன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு கோவிலில் கொடுக்குற மாதிரி அந்த புளியோதரை டேஸ்ட் வந்து இருக்கும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நீங்கள் இந்த சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு இமீடியட்டாக அப்டேட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த புளியோதரை செய்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும் அப்படின்றத உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு இதுக்கு 1 கிலோ ரைஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ரைஸ்க்கு என்னென்ன மிக்சிங் வந்து நம்ம ஆட் பண்ணணும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு கடுகு எடுத்துக்கோங்க, தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, அப்புறம் குண்டு மிளகாய் ஒரு 10 எடுத்துக்கோங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி. மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு, கடலப்பருப்பும் தாளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அண்ட் புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சங்காய் சைஸுக்கு எடுத்துக்கோங்க. 1 கிலோ ரைஸுக்கு இந்த ரேஷியோவில் புளி நம்ம ஆட் பண்ணணும். அண்ட் டேஸ்ட்டுக்காக நிலக்கடலை வந்து எடுத்திருக்கோம் வறுத்து. அதுக்கு அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் இந்த புளியோதரை பொடி தான். ஸோ இப்போ 1 கிலோ ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கரண்டியால் 1 டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான ரேஷியோவில் இருக்கும். ஃபஸ்ட்டு புளியை வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. இதில் உப்பு போட்டு நீங்கள் கரைச்சிக்கிட்டாலும் ஓகே தான். ஒரு 1/2 லிட்டர் தண்ணியில் நீங்கள் இந்த புளியை வந்து கரைச்சிக்கோங்க. வானலில் நல்லெண்ணெய் தான் இதுக்கு நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா புளி சூடு அப்படின்றதுனால நல்லெண்ணெயை தான் போட்டிருக்கோம். ஸோ நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதில் ஃபஸ்ட்டு கடலப்பருப்பை வறுத்துக்கோங்க. கடலப்பருப்பு ஒரு கோல்டன் கலரில் வரும்போது கடுகு வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கடுகும் நல்லா பொரிஞ்சு வரும்போது அந்த குண்டு மிளகாயை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாயோட காரம் போகிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலையும் அதில் போட்டுருங்க.
அடுத்தது நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த புளி தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். இது கூடவே மஞ்சள் தூளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இது நல்லா கொதிச்சு வரணும். இது நல்லா கொதிச்சு வரும்போது அந்த புளியோதரை பொடி அரைச்சிருந்தோம் இல்லைங்களா, ஸோ அதை வந்து இதோட வந்து ஆட் பண்ணி மறுபடியும் நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதாங்க. இது வந்து நல்லா கொதிச்சு சுண்டி வரணும். ஸோ எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நீங்கள் இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு கொஞ்சம் வந்து கட்டியாகிற ஸ்டேஜ் வரும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் வரும்போது அதை நம்ம வந்து இறக்கி அந்த மிக்ஸை வந்து ரைஸில் போட்டு கிளறி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நல்லாவே சுண்டிடுச்சு. ஸோ இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அவ்வளோதாங்க, புளியோதரை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து இதை நம்ம வந்து ரைஸில் ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ அரிசியை வந்து பாயில் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மிக்ஸுக்கு ஏற்ற மாதிரி சில பேருக்கு அதை லைட்டாக நமக்கு ஆட் பண்ணியிருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு வந்து நிறைய தூளில் ஆட் பண்ணியிருந்தால் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மிக்ஸை ரைஸில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு வந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு போட்டுக்கோங்க. இல்லை பத்தலை அப்படின்னா கூட இந்த ஸ்டேஜில் சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கோவில் ஸ்டைல் புளியோதரை ரெடி. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம என்ன வேணால் ரெடி பண்ணிக்கலாம். பட் நாங்கள் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை தான் வந்து எப்போவுமே தனியாக உரித்து வச்சுட்டு இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஆட் பண்ணிப்போம். அதோட டேஸ்ட்டு இன்னும் பிரமாதமாக இருக்கும். அண்டு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா பகலில் மட்டும் எடுத்துக்கோங்க, நைட் டைமில் சாப்பிடக்கூடாது. மாதிரி டேஸ்ட்டில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். வெளியில் நம்ம போயிட்டு கடையில் வாங்கிக்காமல் இந்த மாதிரி புளியோதரை பொடியை அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்பப்பெல்லாம் நமக்கு தேவையோ அப்போல்லாம் நம்ம இந்த பொடியை ஆட் பண்ணி ஈஸியாக இந்த மெத்தடில் புளியோதரை வந்து செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் கோதை லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.